வணக்க உறவுகளே அக்ரிகல்ச்சர் வைக்கல இன்னைக்கு ஒரு மகேந்திரா டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கான கிளிக் பண்ணி ஆள்னு போட்டு வச்சுக்கோங்க அப்போ நாத்தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வரும் வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம் இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா மகேந்திரா பைசோன் பை டிஐ பூமி புத்திரா டிராக்டர் இந்த டிராக்டரோட மடல் ஆஃப்த இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இந்த ட்ராக்டரோட எஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் சைடு செயின் எல்லாமே இருக்குது இந்த ட்ராக்டரில் எஸ்ட் பார்க்கும்போது இந்த டிராக்டரோட டயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்குது இந்த டிராக்டரோட கச்சிபின்னு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கட்சி பி கேட்டையில் வருது இந்த டிராக்டரு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கும் பிரேக்குன்னு பார்க்கும்போது ஆயில் பிரேக்கோடே வருது இந்த ட்ராக்டர் பார்த்திங்கன்னா சேர்த்தோம் ஓடல அதாவது எதுவுமே ஓடல இந்த டிராக்டர் இந்த டிராக்டரோட பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா பைப்பாட்டி இந்த டிராக்டர் மூலமாக நாற்பத்தி ரெண்டு பிளேட் ரொட்டை வெட்டுரு அஞ்சு கட்டி வெட்டு ஒன்பது கல்ட்டு டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு டீசல் சிக்கனமாக கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான் இந்த பைசோன் பை டிராக்டர் இந்த டிராக்டரோட மேனி இன்ஜின்லாம் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது இன்ஜினு க்ரோனும் எல்லாம் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரசிகாமி தான் இருக்குது டிராக்டர் பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்கு கால் பண்ணிவிட்டு டிராக்டர் இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் போய் டிராக்டரை பார்த்து டிராக்டரோட ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வைக்கோங்க இதே போல் நம்ம சேனல் மூலமாக அவங்க விவசாய உபகரணங்கள் பழைய டிராக்டர் எதுவும் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் காண்டக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்